Hi friends, welcome to Kavi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு நான் சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது மொத்தமே 250 கிராம் பச்சரிசி மாவு தான். இதை நம்ம மிக்சிங் பவுலில் போட்டுடலாம். 150 கிராம் கடலைப்பருப்பு மாவும் பொட்டுக்கடலை மாவும் நான் சலிச்சு ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் அந்த பவுல்லையே போட்டுடலாம். 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் நான் உருக்கி வச்சுருக்கிறேன், அதில் ஊற்றிடலாம். பட்டர் ஊற்றுறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம செய்து சாப்பிடும்போது ஒன்று ஒன்று சாப்பிடும்போதே மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் தான் சேர்க்கணுமான்னா வேண்டாம், உங்கள் விருப்பம்தான். எள்ளு சேர்த்துக்கலாம், ஓமமும் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்க்கறதுனால நமக்கு நல்லா ஜீரணமாகவும் நம்ம டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா அருமையாக ரொம்ப மணமாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு போட்டலாம். உப்பும் போட்டு இதை தண்ணி ஊற்றாமலே ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவைன்னா தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டியாச்சு. நான் ரவுண்டு ஷேப்லேயும் உருட்டியிருக்கிறேன், சிலிண்டர் ஷேப்லேயும் உருட்டியிருக்கிறேன். நம்ம விருப்பம்தான், எப்படி வேணாலும் உருட்டிக்கலாம். இப்போ அதிலிருந்து ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து நம்ம சப்பாத்தி திரட்டுற கட்டையில் நான் வர மாவு போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம அரிசி மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் போட்டுடலாம். இப்போ அதை அப்படி கையில் நல்லா டிப் பண்ணி ஒரு ஃபோர்க் வச்சு அப்படி லைட்டாக அப்படி குத்தி குத்தி விட்டுறலாம். இப்போ ஹோல்ஸ் போடுறதுனால நல்லா வெந்து வரும், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுடலாம். உருண்டையாக மட்டும் போட்டுற வேணாம், போட்டால் வெடிக்கும். நீங்கள் கேர்ஃபுல்லாக ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தட்டி தான் போடணும். அப்படி இப்படி போட விருப்பம் இல்லைன்னா முறுக்கு உலக்குள்ள கூட புரிஞ்சு எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். எந்த அச்சு வேணாலும் போட்டுக்கலாம். இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்து கொடுக்காம இந்த மாதிரி வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ போட்டு 2 நிமிஷம் கழித்து அப்படியே திருப்பி விட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். சுட சுட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி முறுக்கு அச்சில் சீவல் அச்சில் போடுறேன். இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே புழிஞ்சு விடலாம். இந்த மாதிரி புழிஞ்சு விடுறதுனால நமக்கு சட்டுன்னு வெந்துடும், நம்ம டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதுவும் ஒன் சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடையும் திருப்பி போட்டலாம். இப்போ இதுவும் ரெண்டு சைடுமே நல்லா செவந்துருச்சு. இதையும் எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ மொத்தமாக போட்டாலும் நம்ம அதை உடச்சி விட்டுக்கலாம், ஒன்றும் பயமே கிடையாது. இப்போ பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ சுட சுட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா மணமாக பட்டர் மணம் சூப்பராக இருக்கும் ஒவ்வொன்றும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.